உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். ஆற்காட்டிலேருந்து ஆரணி போகிற வழியில் ஆற்காடு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் தாங்க கங்காதர ஈஸ்வரரும் வரதராஜ பெருமாள் ஆலயத்திற்கு தான் நம்ம போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். கங்காதர ஈஸ்வரரும் வரதராஜ பெருமாளும் ஒரே இடத்துல காட்சி தராங்க.
கன்னியானை வார்குழலோடும் பாடி அளவு படாதொரு காலம் காண்பன கடை கண்ணின்றேன். அளவு படாதொரு அன்பொடு ஐயாறடைகின்ற போது நகு தழுவி எழு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதென கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதென கண்டேன்.
பாப்பா ரெண்டு பேரும் இல்லைங்க.
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்தார் அமுதே. பொய்மையே பெருகி பொழுதினை சுருக்கும் புழுதலை குறையனு தனக்கு செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. எம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
கண்டேன் அவர் திருப்பாதம்
கண்டறியாதென கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதென கண்டேன்.
பாப்பா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.
சிவாய ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
தெய்வத்துக்கே அருள்வாய். தெய்வத்துக்கே திருத்தேவாரம் திருவாசகம் திருவாசகம் உய்வு பெறச் செய்த நாகமுற்றான்.
நம பார்வதி பதே. அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்புவி மீசை என் அன்பு ஆலிக்குமாறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்கும்.
பலிக்குமோ இப்பிறவியே.
பொற்குடாரமே நிறை
வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே.
பூழித்தோனையலை அடித்து நின்றானை ஜடைமே எழில் கொன்றை அழுத்த விடையே
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னைந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தல்வாய் கச்சி ஏகம்பனே.
வந்தே மாவுரு வாயும் வாய்க்கரவை இன்பமாய் உலகாய் ஜோதியாய் குருமாய் போற்றி போற்றி ஜோதியாய்.
கோவில் உள்ள போன உடனே சிவனும் பார்வதியும் குளத்துல அழகான காட்சி தராங்க. விநாயகரும் முருகரும் அழகா இருந்தாங்க. வரதராஜ பெருமானும் அற்புதமான காட்சி தந்தாருங்க. சிவபெருமானையும் பார்த்தோம். பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமா இருந்தது. அங்க ரெண்டு குழந்தைங்க பாடின பாட்டு மெய் மறந்து நாங்க நின்று கேட்டாங்க. இந்த மாதிரி வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சதுங்க. நீங்களும் டைம் இருக்கும்போது ஆற்காட்டில் இருக்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தாங்க. நீங்களும் போய் பாருங்க. நீங்கள் கோவில் போய் பார்த்துருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.